திருப்பலியின் மகிமை. நல்லாயன் இயேசுவில் பிரியமானவர்களே, ஜெர்மன் நாட்டிலுள்ள லக்சன்பர்க் நகரில் இறைச்சி கடையிலே இறைச்சி கடைக்காரரிடம் கொஞ்சம் மட்டன் வாங்கி சமைத்து உண்ண வந்த ஏழை பாட்டியின் உரையாடலை ஒரு வனத்துறை தலைவர் கேட்டார். அந்த ஏழை பாட்டி, என்னிடம் பணம் இல்லை ஐயா, எனக்கு உடல் பலவீனமாக உள்ளது, எனக்கு கொஞ்சம் மட்டன் கொடுங்கள் என்றார். கசாப்பு கடைக்காரர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். தன் சக கசாப்பு கடை ஊழியர்களுடன் சேர்ந்து கொண்டு கிண்டலாக, கொஞ்சம் மட்டன் கொடுத்தா எனக்கு என்ன கொடுப்பீங்க என்று எள்ளி நகையாடினார். ஏழை பாட்டி, எனக்கு மட்டன் தரும் உங்களுக்காக ஒரு திருப்பலி ஒப்பு கொடுப்பேன் என்றார். போய் திருப்பலி ஒப்பு கொடுத்து விட்டு வாருங்க, நான் மட்டன் தாரேன் என்று கூறி பாட்டியை அனுப்பிவிட்டார். இதை கவனித்து கொண்டிருந்த வனத்துறை தலைவர் என்ன நடக்கிறது என்று பார்க்க அங்கேயே அமர்ந்திருந்தார். பாட்டியும் திருப்பலி முடித்துவிட்டு திரும்பி வந்தார். பாட்டி, நான் உங்களுக்காகவும் உங்கள் கடை வியாபாரத்துக்காகவும் திருப்பலி ஒப்பு கொடுத்து விட்டேன், எனக்கு மட்டன் தாருங்கள் என்றார். கசாப்பு கடைக்காரர், பாட்டி, ஒரு காகிதத்தில் நான் ஒரு திருப்பலி ஒப்பு கொடுத்துள்ளேன் என்று எழுதி தாருங்கள், அதன் எடைக்கு ஏற்ப மட்டன் தருகிறேன் என்றார். திருப்பலியின் வலிமை அறிந்த பாட்டி ஒரு காகிதத்தில் நான் ஒரு திருப்பலி ஒப்பு கொடுத்துள்ளேன் என்று எழுதி கொடுத்தார். கசாப்பு கடைக்காரர் அந்த காகிதத்தை வாங்கி தராசு தட்டின் ஒரு பக்கம் வைத்து மறுபக்க தட்டில் சிறிது அளவு மட்டன் போட்டார். ஆனால் ஒரு காகித ஒரு திருப்பலி ஒப்பு கொடுத்துள்ளேன் என்று எழுதப்பட்ட காகிதம் இருந்த தட்டு எடை கூடுதலாக இருந்தது. ஆச்சரியப்பட்ட கசாப்பு கடைக்காரர் சற்று பெரிய அளவில் மட்டன் போட்டார். அப்போதும் அந்த காகிதமே எடை அதிகமாக இருந்தது. இப்படியே மட்டன் அளவை கூட்டிய போது காகிதத்தின் எடை கூடுதலாக இருந்தது. தராசை சரிபார்க்க காகிதத்தையும் மட்டனையும் நீக்கிவிட்டு சோதித்தனர். தராசு மிகவும் பழுதின்றி சமமாக காட்டியது. கசாப்புக்காரர் ஒரு தொடைப்பகுதி மட்டனை மொத்தமாக ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கம் நான் ஒரு திருப்பலி ஒப்பு கொடுத்துள்ளேன் என்று எழுதப்பட்ட காகிதத்தையும் வைத்த போதும் காகிதம் இருந்த பக்கமே எடை அதிகமாக இருந்தது. என்ன ஆச்சரியம், என்ன அதிசயம்! கசாப்பு கடைக்காரர்கள் இந்த புதுமை கண்டு மனம் மாறினர். அந்த கடையின் வியாபாரமும் அமோகமாக உயர்ந்தது. இதை கண்ட கசாப்பு கடை முதலாளி அந்த பாட்டிக்கு தினமும் ஒரு கிலோ மட்டன் இலவசமாக தர முன்வந்தார். இதை தொடக்கத்திலிருந்து அங்கிருந்து கவனித்து வந்த வனத்துறை தலைவர் முற்றிலும் ஆச்சரியத்தால் உறைந்து போனார்.
திருப்பலியின் வல்லமையை உணர்ந்தார். தினமும் குடும்பத்தினருடன் திருப்பலிக்கு போக முடிவெடுத்தார். தன் மகன்கள் இருவரையும் தினமும் திருப்பலிக்கு அழைத்து சென்றார். அவர்கள் இருவரும் பிற்காலத்தில் நல்ல குருக்களாக மாறினார்கள். இந்த மகன்களில் ஒருவர் தந்தை தனிஸ்வாஸ். அவரே தன் தந்தை பற்றிய இக்கதையை கூறினார். இதை இக்கதையை கேட்ட அவரது பங்கு மக்கள் அன்றாட திருப்பலிக்கு கூட்டமாக கூடிவரத் தொடங்கினர். இந்த நற்கருணை உண்மை புதுமை கதையை வாசிக்கும் நீங்கள், கேட்கும் நீங்கள் எப்போது அன்றாட திருப்பலிக்கு செல்ல முடிவெடுக்கப் போகிறீர்கள்? இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.